சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. உருவப்படம் உள்ள ஒரு திரை தொங்கிக் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுப்பை காண்பிக்கிறார்கள். அப்பொழுது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அதை பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க? அத்தூபு இலல்லாஹ் வ இலா ரசூலிஹி என்றார்களே. அல்லாஹ்விடம் நான் தௌபா செய்கிறேன், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் தௌபா செய்கிறேன். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அங்க வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய இடத்தை நிப்பாட்டிட்டாங்களா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணித்து பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப நீங்க மௌலுது ஓதுறீங்க. நபி இடத்துல இப்ப நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்கன்னு கேட்டா, ஏன் ஆயிஷா ரசூலுல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்கலையா? அது மாதிரியா நீங்க கேக்குறீங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி இடத்துல கேட்டது எது? ஒரு திரைச்சீலைய விஷயத்துல ரசூலுல்லாஹ்வுடைய மனது நோகும்படியாக நடந்து கொண்ட விவகாரத்துல அல்லாஹ் விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேனா, ரசூல் விஷயத்துல தப்பு பண்ணிட்டேனான்னு என்னன்னு தெரியலன்னு கேக்குறாங்க. அதூபி இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹ்விடமும் அல்லாஹ்வின் தூதரிடமும் திரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டதே மாதா அதுனபுத்து, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. என்ன தப்புன்னு அவங்களுக்கு தெரியல. என்ன நடந்துச்சு? அல்லாஹ்வுடைய ஹக்கில் நான் குறை வச்சுட்டேனா? தூதர் உங்க முகத்துல அதிருப்தி தெரிகிறதே, வெறுப்பு தெரிகிறதே, உங்களுக்கு நான் மாற்றம் செய்யும்படி எதுவும் நடந்து கொண்டேனா என்று கேட்கக்கூடிய ஒன்றை இவங்க என்ன செய்வாங்களாம்? அதுதான் ஆதாரம். எதுக்கு ஆதாரம்? இப்ப நீங்க எங்க பாவங்களை மன்னிங்கன்னு சொல்வதற்கு அது ஆதாரம். இது ஆதாரம், இது சரிதான் என்று உங்களுடைய மனது ஏற்றுக்கொள்கிறதா? யோசிச்சு பாருங்க.